நூறு வழிகாட்டிகள் மூலம் கிடைக்கும் அனுபவத்தை ஒரு சிறந்த புத்தகம் உருவாக்கிவிடும் என்பது வாசிப்பு ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது. இந்த கருத்தியலை மையமாக கொண்டு மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் புத்தக வெளியீட்டு பிரிவினை நடத்தி வருகிறது. ஐஏஎஸ், ஐபிஎஸ் உள்ளிட்ட பல்வேறு போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ள ஆர்வமுடன் தயாராகி வரும் கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு வழிகாட்டிடும் வகையில் எட்நூறுக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் பல்வேறு புத்தகங்களை மத்திய அரசின் புத்தக வெளியீட்டு பிரிவு வெளியிட்டு வருகிறது. வேலைவாய்ப்பு செய்திகள், போட்டித் தேர்வுகளுக்கான சிறந்த கட்டுரைகளின் தொகுப்பு, மகாத்மா காந்தி தொடங்கி பல்வேறு தலைவர்களின் சிறந்த உரைகள், குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதமரின் முக்கிய உரை தொகுப்புகள், பாராளுமன்ற விவாதங்கள், மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களை முழுமையாக தெரிந்து கொள்ள புத்தகங்கள் என அனைத்து புத்தகங்களும் உற்பத்தி விலையை விட குறைந்த விலையில் விற்கப்படுகின்றன. இருநூறுக்கும் மேற்பட்ட அரங்கங்களுடன் சேலத்தில் பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சியில் மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்புத்துறை சார்பில் புத்தக வெளியீட்டு பிரிவு அமைத்துள்ள அரங்கம் இளைஞர்களை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. பொறியியல் கல்வி பயிலும் இளைஞர்கள், போட்டித் தேர்வு ஆர்வலர்கள் என அனைத்து தரப்பினருக்குமான புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார் மத்திய அரசின் புத்தக வெளியீட்டு பிரிவு துணை இயக்குனர் சிதம்பரநாதன்.
அந்த போட்டித் தேர்வு எழுதுறதுக்கு தேவையான முக்கியமான பல புத்தகங்கள் எங்ககிட்ட இருக்குது. எல்லாமே நாங்கள் உற்பத்தி விலையை விட கம்மியாக தான் கொடுக்குறோம், மாணவர்களுக்கு தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு இதில். அதே மாதிரி அவங்க பருவ இதழ்கள் யோஜனா, குருக்ஷேத்ரா போன்ற இதழ்களை எங்ககிட்ட நீங்கள் எங்கிருந்தே சந்தா செலுத்தி பெற்றுக் கொள்ளலாம். அது தவிர மத்திய அரசு வேலை வாய்ப்பு தகவல்கள் அடங்கிய எம்ப்ளாய்மெண்ட் நியூஸை நீங்கள் இங்க இருந்து பெற்றுக்கொள்ளலாம். இது தவிர நம்மளுடைய வரலாற்று நாயகர்கள், நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் உள்ள வரலாற்று தலைவர்களுடைய வரலாறு அடங்கிய புத்தகங்களும் ஏராளமா இருக்குது.
பல்வேறு இடங்களில் அலைந்து திரிந்து சேகரிக்க வேண்டிய நல்ல புத்தகங்களை ஒரே இடத்தில் அமைத்து கொடுத்துள்ள மத்திய அரசின் நடவடிக்கை பாராட்டுக்குரியது என்கிறார் இளம்பெண் சாருலேகா.
ஒவ்வொரு லீடர்ஸோட இன்ஸ்பிரேஷனல் புக்ஸ் நிறைய இருக்கு. சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது we have to learn the nation, யார் யார் ரூல் பண்ணிருக்காங்க அண்ட் அவங்களோட தாட்ஸ் என்ன. It will be very helpful if we learn that. And also career காலிங்கிற book ஒன்று இருக்கு இங்க. I just found it very inspiring. கவுன்சிலிங்ல இருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணி how to end our career, how to land in a beautiful career. So அது இங்க ஹெல்ப்ஃபுல்லா இருந்து இங்க இந்த ஸ்டால் வந்து சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஐஏஎஸ், ஐபிஎஸ் என்ற கோடிக்கணக்கான இளைஞர்களின் கனவை நனவாக்கிடும் வகையில் மத்திய அரசின் புத்தக வெளியீட்டு பிரிவு சேலம் புத்தக கண்காட்சியில் அமைத்துள்ள இந்த அரங்கம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரின் ஒரு பகுதியில் அமைந்துள்ள சேலம் வனக்கோட்டம் பதினாறு வனச்சரகங்களை கொண்டு வனப்பகுதிகளை பாதுகாத்து வருகிறது. சேர்வராயன் மலை, கல்வராயன் மலை, பாலமலை, சூரியமலை, கஞ்சமலை, நகரமலை மற்றும் ஜருகுமலை என பல்வேறு மலைகளை கொண்ட இயற்கை எழில் கொஞ்சும் சேலம் வனப்பகுதியை பாதுகாக்கும் வகையிலும் வனம் மற்றும் வன உயிரினங்களின் முக்கியத்துவத்தை இளைய தலைமுறையினரிடம் கொண்டு சேர்க்கும் விதமாகவும் சேலம் மாவட்ட வனத்துறை ஒரு முன்னோடி முயற்சியை எடுத்துள்ளது.
சேலம் மாவட்ட வனப்பகுதியில் வாழும் முக்கிய விலங்கினமான வங்கா நரியை பாதுகாக்கும் வகையில் சேலம் மணக்காடு காமராஜர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் வங்கா நரி அறிவியல் வழக்காறு ஆய்வு மையம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் வங்கா நரியின் வாழ்வியல் அம்சங்கள் தத்ரூபமாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றின் குணாதிசயங்கள், வாழ்விடம், வனத்திற்கு ஏன் வங்கா நரி அவசியமானது, உணவுச் சங்கிலியில் வங்கா நரியின் பங்களிப்பு குறித்த விவரங்களுடன் வங்கா நரியின் மாதிரி உருவங்களும் இந்த மையத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. வங்கா நரி பற்றி தெரிந்து கொள்வதற்கான பிரத்யேக மையம் என்ற போதிலும் இங்கு மற்ற விலங்கினங்கள் குறித்த படங்களும் ஒளிபரப்பப்படுகிறது. வனத்தின் அவசியம் குறித்த தகவல்களும் படக்காட்சிகளும் மாணவர்களுக்கு எளிதில் புரியும் வகையில் தெரிவிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வனப்பகுதியில் எலிகள், கரையான், வெட்டுக்கிளி, எறும்பு, பல்லி, பாம்பு, பறவைகளின் பெருக்கத்தினை வங்கா நரிகள் கட்டுக்குள் வைத்திருப்பதால் அவற்றின் இருப்பு மிகவும் அவசியமானது என்கிறார் ஆய்வு மையத்தின் உயிரியலாளர் பிரவீன்.
வங்குநரி பார்க்கறதுக்கு ரொம்ப சிறிய அளவிலான ஒரு உயிரினம் தான். உலகளவில் பல்வேறு நாடுகளில் இந்த நரி வகைகள் காணப்பட்டாலும் நம்ம பகுதியில் ரொம்ப பரவலாக காணப்பட்ட ஒரு உயிரினம் இந்த வங்கு நரி இல்லை வங்கா நரி. ஸோ நம்ம வங்குன்னு சொல்கிறது இந்த குழி தோண்டி குழிக்குள்ளே இருக்கக்கூடிய விலங்குகளை நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வங்கு நரின்னு சொல்கிறோம். நம்ம சாதாரண நரின்னு சொல்கிற அந்த வகை தான். நம்ம ஆங்கிலத்தில் பெங்கால் ஃபாக்ஸ்ன்னு சொல்லுவோம். அறிவியல் பேர் வந்து பெங்கால் வல்பஸ் பெங்காலன்சிஸ்ன்னு சொல்லுவோம்.